எந்த விஷயத்துக்காக பாண்டியன் வந்துட்டு செந்தில் ஆரம்பத்துல இருந்தே எச்சரிக்கை பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அந்த விஷயம் இவ்வளவு சீக்கிரமாவே நடந்துரும் அப்படின்னு சொல்லி செந்தில் வந்து கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அப்படிதான் புது வீட்டுக்கு போன ஒரு வாரத்திலே செந்திலுக்கு வந்துட்டு அவரோட வேலை போயிருச்சு அப்படிங்கிற நியூஸ் வந்து தெரிய வருது. உடனே பதட்டமாகற செந்தில் வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே ஃபோன் பண்ணி கோமதி கிட்ட சொல்லிடுறாரு. பையனுக்கு வேலை போயிருச்சு, அவன் பதட்டத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கோமதி சொன்னதுமே இவ்வளவு தூரம் ஆட்டம் போட்டு இருந்த செந்திலுக்கு கண்டிப்பா இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சிரிச்சதுல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்துட்டு செந்திலுக்கு அகைன்ஸ்டா தான் இருக்காங்க. நீங்க என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது அப்படி சொல்லிட்டு வேலை கிடைச்சதுல இருந்தே செந்தில் வந்து வீட்டுல இருக்க யாருமே மதிக்கிறதே இல்ல. ஒரு படி மேலேயே போய் செந்தில் வந்துட்டு இப்ப மீனாவோட பேச்சையே கேட்காம சுயமா அவரே எல்லா முடிவுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி இப்படிதான் போயிட்டு இருக்கேன்னு பார்த்தா நாளாக நாளாக செந்திலோட பிஹேவியர்லாம் ரொம்பவே ஒஸ்டா மாறிக்கிட்டு இருக்கு. பெத்த அம்மாவை வந்துட்டு சீன் போறேன்னு சொல்றது, அழுது டிராமா பண்ணாத அப்படி இப்படி சொல்லிட்டு காயப்படுத்துறது அப்படி சொல்லிட்டு செந்திலோட பிஹேவியர் வந்து நாளுக்கு நாள் ரொம்பவே மோசமா போயிட்டு இருக்கு. என்னதான் செந்தில் வந்து தனி கொடுத்தன போற விஷயத்துல வீட்டுல யாருமே சப்போர்ட் பண்ணாம இருந்தாலும் கதிர் வந்துட்டு ஓரளவுக்கு செந்தில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இருந்துமே வந்துட்டு செந்தில் அம்மா அப்பாவெல்லாம் அசிங்கமா பேசுறத பார்த்ததுமே கதிர்க்கே வந்து செந்திலோட பிஹேவியர் பிடிக்காம போயிருது. நீ புது வீட்டுக்கு போறதுல எந்த பிரச்சனையுமே இல்லன்னு, நீ போய் சந்தோஷமா இரு, அதை தான் நாங்க எல்லாருமே விரும்புறோம். அதுக்காக இப்படி அம்மா அப்பாவெல்லாம் கஷ்டப்படுத்தி பேசாத, வீட்டுல இருக்க யாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணல, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ பண்றதெல்லாம் பாக்குறப்ப எனக்கே கோவம் வருதுன்னு, இது மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாத அப்படி சொல்லிட்டு கதிர்மே வந்து செந்திலுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க பாக்குறாரு. இந்த கதிரே வந்து பொறாமையில தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான், இவனால இந்த வீட்டை விட்டு வெளியேற முடியாது, ராஜியுமே கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே வராது, அந்த ஒரு பொறாமையில மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் செந்தில் வந்து கதிரையே தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. நாள் வேற நெருங்கிருச்சு, நல்ல நாள்ல பால காய்ச்சலான்னு பார்த்தா இந்த மீனா வராது போல, இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, மீனா அவங்க அப்பா அம்மா போய் பேசுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற செந்தில் வந்துட்டு வீட்டுல இருக்க யார்கிட்டயுமே சொல்லாம மீனா அவங்க அப்பா அம்மா பாக்குறக்கா அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. என்னாச்சு மாப்பிள்ள, குவார்டர்ஸ்க்கு போறேன்னு சொன்னீங்களே, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, மீனா சம்மதம் சொல்லிருச்சா, உங்க வீட்டுல எல்லாம் சரின்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அப்பா கேக்குறாரு. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை நான் எங்க அப்பா கிட்ட தான் சொன்னேன், தோளுக்கு மேல வளர்ந்துட்டீங்க, பெரிய பையன் ஆயிட்டீங்க, இதுக்கப்புறம் எதுக்குடா எல்லா முடிவும் என்கிட்ட கேட்டு எடுத்துட்டு இருக்கீங்க, உனக்கு எது பிரியமோ நீ அதையே பண்ணிக்கோ, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, நீ தனி கொடுத்தன போறதுல எங்களுக்கு எல்லாருமே சம்மதம் தான் அப்படி சொல்லிட்டு அப்பாவுமே சொல்லிட்டாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே சம்மதம் சொல்லிட்டாங்க. இப்ப பிரச்சனையா இருக்கிறது மீனா மட்டும் தான். மீனா மட்டும் தான் இந்த வீட்டை பிரிஞ்சு என்னால வர முடியாது, நம்ம குவார்டர்ஸ்க்குலாம் போக வேண்டாம், இந்த வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கு. உங்க மகன் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே இந்த பாண்டியன் வீட்டுல என்னெல்லாம் நடந்துச்சு, இந்த பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே இந்த விஷயத்தினால எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாம வீட்டுல இருக்க எல்லாருமே சம்மதம் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி செந்தில் வந்து நல்ல பேர் எடுக்க பார்த்துட்டு இருக்காரு. செந்தில் சொல்றதெல்லாம் உண்மை நம்பிக்கிட்டு மீனா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அதான் உங்க அப்பா அம்மாவே சரின்னு சொல்லிட்டாங்க, வீட்டுல இருக்க எல்லாரும் சரி சொல்லிட்டாங்க, நீங்களும் குவார்டர்ஸ் போகணும்னு சொல்லி தான் ஆசைப்படுறீங்க, அப்படி என்ன மீனா பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கு, நானும் அவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணி என் பேச்சுமே கேட்காம இன்னும் அதை எடுத்த முடிவுல பிடிவாதமா தான் இருக்கா, நீங்க ஈவினிங் வேலை முடிச்சு வர்றப்ப மீனாவை கூப்பிட்டு வாங்க, நான் மீனா கிட்ட பேசி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி மீனா அவங்க அப்பா சொல்றாரு. நீங்க எதை பத்தி பேசினாலும் மீனா காது கொடுத்து கேட்கும், ஆனா அப்படி தனி கொடுத்து போகணும்னு மட்டும் சொன்னீங்கன்னா கண்டிப்பா மீனா கேட்காது. இப்ப எனக்கு அதுதான் பெரிய தலைவலியா இருக்கு, மீனா மட்டும் சரின்னு சொல்லிச்சுன்னா இன்னைக்கு நைட்டு நாங்க திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு நாளைக்கே பாலை காய்ச்சிருவோம், இப்ப இது எல்லாமே மீனாவோட கையில தான் இருக்கு அப்படி சொல்லிட்டு அவர் சந்தோஷத்துக்கு இடையூறா இருக்கிற மீனாவுமே இப்ப சிக்க வச்சிடறாரு. நீ ஒன்னும் கவலைப்படாதீங்க, ஈவினிங் மீனாவை கூப்பிட்டு வாங்க, நான் சொன்னா கண்டிப்பா மீனா கேட்டுக்கும் அப்படி சொல்லிட்டு செந்தில் அங்க இருந்து அனுப்பிச்சு வச்சிடறாங்க. நான் வந்த வேலை சக்சஸா முடிஞ்சிருச்சு. எப்படியுமே மீனா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து மீனாவை கன்வின்ஸ் பண்ணிருவாங்க.
அவங்க அப்பா அம்மா பேச்ச மீறி மீனானால எதுவுமே பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா மீனா நம்ம கூட வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா செந்திலுமே அங்க இருந்து கிளம்பிடுறாரு. செந்தில் அங்க இருந்து போனதுக்கு அப்புறமா மீனா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு தனி கொடுத்துட்டு போகணும் தான் ஆசையா இருக்கு, மாப்பிள்ளை வீட்டுல தான் ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடைசியில அவங்களே வந்து போறதுல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த வீட்டுல எத்தனை குடும்பம் தான் இருக்க முடியும்? ஆல்ரெடி வீட்டுல நிறைய கூட்டமா இருக்கு. அந்த குடும்பத்துல இருந்து மீனா என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க போகுது? மாப்பிள்ளைய வந்து இப்படி கூப்பிடுறதெல்லாம் ரொம்பவே பெரிய விஷயம். கிடைச்ச வாய்ப்பை கரெக்டான டைம்ல பயன்படுத்திக்கணும். இந்த மீனா எதுக்கு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்குன்னே தெரியல. கண்டிப்பா ஈவினிங் வந்ததும் மீனா கிட்ட நம்ம பேசி நல்ல அறிவுரை சொல்லி மீனாவை அனுப்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு மீனா அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க வேலைக்கு போன செந்திலுமே வந்துட்டு வேலை முடிச்சு கிளம்புறப்ப மீனா ஃபோன் பண்ணிடுறாரு. உங்க அம்மா அப்பா வந்து உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, ஈவினிங் வரப்ப உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காரு. செந்தில் இப்படி சொல்றப்ப மீனாக்கு வந்து சந்தேகம் வர ஆரம்பிக்குது. நீங்க எதுவும் வீட்டுக்கு போனீங்களா, உண்மையா சொல்லுங்க, அங்க போய் ஏதாவது உளறி வச்சுட்டு வந்தீங்களா அப்படி சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா நடந்த எல்லா உண்மையுமே மறைச்சிட்டு செந்தில் வந்துட்டு நான் ஒன்னும் உங்க வீட்டுக்கு போல, உங்க அப்பா தான் எனக்கு ஃபோன் பண்ணாரு, ஈவினிங் வேலை முடிச்சுட்டு வரப்ப ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்லி சொன்னாரு, எனக்கு என்னன்னு தெரியல அப்படி சொல்லிட்டு செந்தில் சமாளிக்கிறாரு. இருந்துமே வந்துட்டு மீனாக்கு நல்லாவே சந்தேகம் வந்துருது. அப்பா வீட்டுக்கு வர சொல்றதுனா நமக்கே டைரக்டா ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்பார்ல, எதுக்காக இவருக்கு கூப்பிட்டு சொல்லியிருக்க போறாரு? கண்டிப்பா காலையில இவர் ஆபீஸ் போறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு முன்னாடியே போய் நம்ம அம்மா அப்பா கிட்ட ஏதோ சொல்லிட்டு வந்திருக்காரு, அதனாலதான் அவங்க நம்மளை வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது மீனாக்குமே தெரிஞ்சிருது. ஈவினிங் வேலையை முடிச்சுட்டு மீனாமே வந்து செந்தில் கூட கிளம்பி அவங்க வீட்டுக்கு போறாங்க. வழியில போறப்ப மீனா வந்து செந்தில் கிட்ட அப்பா அம்மா கிட்ட நம்ம விஷயத்தை பத்தி எதுவும் பேசுனீங்களா, குவார்டர்ஸ் விஷயமா பத்தி அவங்க பேசுறாங்கன்னா நான் கண்டிப்பா வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன், கிளம்பி போயிருவேன், நீங்க காலையில வந்தீங்களா இல்லையா உண்மையா சொல்லுங்க அப்படி சொல்லிட்டு போறப்ப நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே போறாங்க. செந்தில் எந்த ஒரு பதிலுமே சொல்லாமே வராரு. மீனா வீட்டுக்குள்ள வந்ததுமே மீனா அவங்க அப்பா மீனா அப்படி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏமா அதான் மாப்பிள்ள சரின்னு சொல்லிட்டாரு, உன்னோட அத்தை மாமா ரெண்டு பேருமே சரின்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் எதுக்கு நீ அந்த குவார்டர்ஸ்க்கு போக மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கிற? அப்படி என்ன சந்தோஷம் அனுபவிச்ச அந்த வீட்டுல? ஏற்கனவே அந்த வீட்டுல தான் கூட்டம் அதிகமா இருக்குன்னு உனக்கு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு அந்த வீட்டுல இருந்து நீ கஷ்டப்பட்டு இருக்கணும்? ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வேலையை வேற பாத்துட்டு இருக்கீங்க, வேலையை முடிச்சுட்டு வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாம அவங்க கூட உட்காந்து நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? தனி கொடுத்தா நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்கன்னா நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு சொல்லி பேசாம இருக்கலாம்ல. அந்த வீட்லயே எப்ப பார்த்தாலும் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டே இருக்கு. இப்படி பிரச்சனையோட இருக்கிறப்ப அந்த வீட்டுல எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? நீங்களே ஒரு டென்ஷன்ல வீட்டுக்கு வருவீங்க, இந்த டென்ஷன்ல உங்களுக்கு இந்த பிரச்சனை வேற தேவையா? அடுத்தவங்க பிரச்சனை உங்களுக்கு எதுக்கு? அவங்க தான் சரின்னு சொல்லிட்டாங்கல்ல, மாப்பிள்ளை தம்பியை தனி கொடுத்தன போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இருக்கு, அது ஆசையை ஏமா கெடுக்கிற, ஏன் பிடிவாதம் பண்ணிட்டு இருக்க? இன்னைக்கு நைட்டே போய் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு நாளைக்கு போய் பால் காய்ச்சற வேலையை பாருங்க, பால் காய்ச்சலுக்கு நாளைக்கு காலையில நாங்க வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு. இதனால ரொம்பவே டென்ஷன் ஆன மீனா வந்துட்டு இவர் உங்ககிட்ட என்ன சொன்னார்லாம் எனக்கு தெரியல, ஆனா இவர் உங்ககிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்காருன்னு மட்டும் தெரியுது. இவரோட அப்பா அம்மாக்கு நாங்க பிரிஞ்சு போறதுல எந்த சந்தோஷமே இல்ல, அத்தை ரெண்டு நாளா சரியா சாப்பிடறது இல்ல, தூங்குறது இல்ல, அத்தையை கஷ்டப்படுத்துற மாதிரி இவர் என்னென்ன வார்த்தை எல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? எங்களை இப்படி பிரிச்சு அனுப்புறதுல அத்தைக்கு சுத்தமா விருப்பமே இல்ல, உனக்கு ஏதாவது குறை இருந்தா சொல்லு, நான் நல்லபடியா பாத்துக்கிறேன், உனக்கு இந்த வீட்டுல எந்த கஷ்டமும் இல்ல இல்ல, அப்புறம் எதுக்காக பிரிஞ்சு போறேன்னு சொல்லிட்டு அத்தை இவ்வளவு தூரம் கெஞ்சி பாட்டாங்க. ஆனா அத்தையோட பேச்ச கொஞ்சம் கூட மதிக்காம அழுது டிராமா போடாத, சீன் போடாத அப்படி சொல்லிட்டு அத்தை மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் பேசிட்டு இவர் இங்க வந்து உட்கார்ந்திருக்காரு. இந்த விஷயம் எதுவுமே உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டார்ல. இது மட்டும் இல்ல, மாமாவுமே வந்துட்டு இவரை பிடிச்சி நிறைய திட்டிட்டாரு. இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போனோம்னா திரும்ப இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, எனக்கு கஷ்டமாயிருச்சு, குடும்பத்தை நடத்த முடியல, பணம் வேணும் அது வேணும் சொல்லிட்டு மறுபடியும் என் வீட்டுக்கு வந்து நிக்க கூடாது, இப்ப போனா அப்படியே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவுமே சொல்லிட்டாரு. இவர் எந்த தைரியத்துல திரும்ப நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்தாருன்னு எனக்குமே தெரியல. இவருக்கு இருக்கிறதே ஒரு டெம்பரரியான ஜாப் தான். ஃபர்ஸ்ட் இந்த கவர்மெண்ட் வேலை கன்ஃபார்ம் ஆகுமா என்னன்னே தெரியல.
அதுக்குள்ளாட்டி இவர் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. பெத்து வளர்த்த அம்மா அப்பாவே மதிக்காம இவர் வீட்டை விட்டு போறதுக்கு தயாராயிட்டாருன்னா இடையில வந்த என்னை மட்டும் எப்படி இவர் நல்லா பாத்துக்குவாரு? அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி தானே என் மனசு கஷ்டப்படுற மாதிரி இவர் பேசுவாரு. இவர் நம்பி என்னால எப்படி தனியா போக முடியும்? வீட்டுல இருக்க ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கூட அங்க அத்தை மாமா ராஜின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்க யாரோ ஒரு ஆள் கிட்ட என்னோட கஷ்டத்தை சொல்லலாம். இப்ப இவர் கூட நான் தனியா போயிட்டேன்னா என்னோட கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? இவர் நம்பி போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. நான் பண்ண பெரிய தப்பே இவருக்கு வேலை வாங்கி கொடுத்ததுதான். இந்த வேலை வந்ததுக்கு அப்புறம் தான் அவரோட கேரக்டரே டோட்டலா மாறுச்சு. இவருக்கு இந்த வேலையே கிடைச்சிருக்க கூடாது. இவர் மாமா கடையில வேலை பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் நல்லபடியா இருந்தாரு. எப்ப மாமா கடையை விட்டுட்டு இந்த கவர்மெண்ட் வேலைக்கு வந்தாரோ அப்பவே ரொம்ப சுயநலமா மாற ஆரம்பிச்சிட்டாரு. மாமா கொடுத்த பத்து லட்ச ரூபாய் வச்சு வேலைக்காக வாங்கின கடன் அடைப்பாருன்னு பார்த்தா அந்த காசை வச்சு குவார்டர்ஸ்க்கு தேவையான பர்னிச்சர் எல்லாம் வாங்குறதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்காரு. இப்படியே போயிட்டு இருந்தா அந்த கடனை நாங்க எப்ப அடைக்க முடியும்? கண்டிப்பா அந்த வீட்டை விட்டு நாங்க போனோம்னா எங்களால கடனையுமே அடைக்க முடியாது. இவர் ஆடம்பர செலவு பண்ணி இன்னுமே கடனை அதிகப்படுத்த தான் போறாரு. மாமா சொல்ற மாதிரி நாங்க பெரிய கஷ்டத்துல ஒரு பெரிய கடன்ல தான் மாட்டிக்க போறோம். கண்டிப்பா அதுக்கப்புறம் எங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உதவின்னு போய் மறுபடியும் மாமா அத்தை முன்னாடி நாங்க நிக்கவும் முடியாது. இதெல்லாம் யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா ரொம்ப தெளிவா பேசுறாங்க. என்னதான் மீனா வந்து அவங்க சைடு நியாயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே அதான் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க, அதெல்லாம் ஒரு கஷ்டமும் வராது. மாப்பிள்ளையோட வேலை பெர்மனன்ட் ஆகிறது என்னோட கடமை, அதுக்கு என்ன தேவையோ அதை நான் பண்ணிக்கிறேன். நீ போய் மாப்பிள்ளையோட சந்தோஷமா வாழ்றதுக்கான வழியை பாரு. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நைட்டு போய் உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவங்க அப்பா அவரோட முடிவை மாத்திக்கிறதுக்கு தயாரா இல்ல. இன்னொரு பக்கம் மீனா அவங்க அம்மாவுமே வந்துட்டு இந்த விஷயத்துல செந்திலுக்கு தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்லயும் யாரும் நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்க, இதுக்கு மேல வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமா மீனா அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே செந்தில் வந்து ரொம்பவே சந்தோஷமா அவரோட திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நீ உட்கார்ந்து அழுகிறதெல்லாம் நாளைக்கு உட்கார்ந்து அழுதுக்கோ, ஃபர்ஸ்ட் உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வை, நாளை காலையில நம்ம பால் காய்ச்ச போகணும், எவ்வளவு சீக்கிரமா உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வச்சிரு. வீட்டுல அதுக்குள்ளாட்டி யாரோட மனசு மாறி வந்து நம்மளை போக விடாம தடுக்க போறாங்கன்னு தெரியல. வீட்டுல இருக்க எல்லாரும் வேற நம்ம கிளம்புறப்ப அழுது டிராமா பண்ணுவாங்க, அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு வேற தெரியல. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நல்ல நேரத்துல நம்ம பால் காய்ச்சி ஆகணும், அதனால வேகமா வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம செந்தில் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருக்காரு. காலையில எந்திரிச்சதுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே வந்துட்டு செந்திலோட குவார்டர்ஸ் கிளம்பி போயிடுறாங்க. கடைசி வரைக்கும் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாண்டியன் வந்துட்டு என்னதான் செந்தில் மேல கோவம் இருந்தாலுமே மனசுக்குள்ள வச்சிருக்கிற பாசத்தினாலையும் மீனா மேல இருக்கிற பாசத்தினாலையும் கடைசி நேரத்துல பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. எல்லாரும் நல்லபடியா ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. எப்படியோ நான் ஆசைப்பட்டபடி லைஃப்ல எனக்கு விருப்பப்பட்டபடி கவர்மெண்ட் ஜாப்பும் கிடைச்சிருச்சு, நான் விருப்பப்பட்டபடி தனி வீட்டுக்கும் வந்தாச்சு. இனிமேல் யாரோட பேச்சையும் நான் கேட்க தேவையில்ல, எங்க அப்பாவுக்கு பயந்து பயந்து ஒரு சித்தமும் செய்ய தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காரு. கரெக்டா அந்த டைமுக்கு செந்திலுக்கு ஒரு போனுமே வருது. நீங்க லஞ்சம் கொடுத்து தான் வேலைக்கு சேர்ந்திருக்கேன்னு சொல்லி ஒரு புகார் வந்திருக்கு, அது சம்பந்தமா உங்களை என்கொயரி பண்ணி ஆகணும், நீங்க ஆபீஸ் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்ட்ட சொல்றாங்க. இதை கேட்டதுமே செந்தில் நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. இதை நம்பி வீட்டுல எல்லார்ட்டையும் சண்டை வேற போட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த முத நாளே வேலை போயிருச்சு. வீட்டுக்கு வந்த முத நாளே வேலை போக போகுது. அங்க போய் கேட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் சொல்ல போறோம், அப்பா முன்னாடி நம்ம போய் மறுபடியும் எப்படி நிக்க போறோம் அப்படின்னு தெரியாம செந்தில் வந்து ரொம்ப நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காரு. உடனே பதறி போற மீனாமே வந்துட்டு டக்குனு இந்த விஷயத்தை போன் பண்ணி கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க. கோமதி மூலியமா வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து செந்திலுக்கு வேலை போக போகுது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருது. இதை கேட்டதுமே முத ஆளா சந்தோஷப்படுறது பாண்டியன் தான். எவ்வளவு தூரம் செந்தில் ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருந்தான், அவன் ஆட்டத்துக்குலாம் ஆண்டவர் ஒரு முடிவை கட்டிட்டான், இனிமேல் அவன் எப்படி பொழைக்கிறான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து செந்திலோட ஆணவத்துக்கு காரணமா இருக்கிற பணம் கொடுத்து சேர்ந்த அந்த கவர்மெண்ட் வேலை என்னைக்கு செந்தில விட்டு போகுதோ அன்னைக்கு தான் இந்த செந்திலோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வரும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.